ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப வருஷம் கழித்து அந்த அந்தானே இப்போ தான் சேனலுக்குள்ள நுழைஞ்சிருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எப்பயும் போல் கொடுங்க எங்களுக்கு. ஸோ இப்போ வந்து மீன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ரெசிபி. நம்ம சேனலில் மீன் குழம்பு ரெசிபி போட்டதே இல்லை, சட்டுன்னு வச்சிடலாம். எங்கள் அம்மாவோட ரெசிபி செம்மையாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கிலோ மீன் எடுத்திருக்கோம். அண்டு அடுத்ததாக வந்துட்டு அஞ்சு தக்காளி, பிரீத்தி மீன் குழம்பு பொடி தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்க மீன் குழம்பு பொடியும் வச்சுக்கலாம், இல்லை எந்த மீன் குழம்பு பொடியும் நல்லா தான் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு சின்ன வெங்காயம் வந்துட்டு பார்த்திங்கன்னா முழுசு முழுசாக வந்து இது பண்ணி வச்சுருக்கோம். மொத்தமாக ஒரு நானூறு கிராம் இருக்கும். அப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் ச பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை வந்துட்டு ஊற வச்சுருக்கோம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் எடுத்திருக்கோம். அடுத்ததாக கருவேப்பிலை, இது மூ அப்புறம் அரை முடி தேங்காய். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து வெங்காயத்தை அரைச்சி தாளிக்காமல் அப்படியே பச்சையாகவே அரைச்சி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க, நல்ல பெரிய பவுலாக. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு நான் அஞ்சு தக்காளி எடுத்தோம்ல, அது மேலே இருக்க காம்பை மட்டும் எடுத்துகிட்டு அதையும் வந்து அரைச்சி அந்த பவுல்லே கொட்டிடுங்க. அடுத்து புளியை கரைச்சி நம்ம ஊற வச்சுருக்க புளி நல்லா ஊறணும். நல்லா ஊறின பிறகும் நல்லா கரைச்சி அது கூடயே சேர்த்துடணும். அப்புறம் புளியை வந்துட்டு கரைச்சி சேர்க்கும் போது வடிகட்டி சேருங்க. அடுத்ததாக வந்துட்டு இந்த மீன் குழம்பு பொடி, உங்கள் வீட்டு மீன் குழம்பு பொடி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ரெண்டு பேக்கெட் அளவுக்கு போட்டுருங்க. அப்புறம் கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு கல் உப்பு போட்டுருங்க. இது அப்படியே வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா அந்த உப்பெல்லாம் கரையிற மாதிரி கரைச்சிட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கரைச்சிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்து அதையும் சேர்த்து கரைச்சிருங்க. அப்புறம் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு நல்லா வந்து பொரிய விடுங்க. அதுக்கு பிறகு நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கருவேப்பிலையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வ வரமிளகா ஒரு நாலு மிளகா வந்து பிச்சு போட்டுருங்க. உங்களுக்கு காரமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையும் வந்துட்டு மொத்தமாக ஊற்றிடுங்க. அந்த வெங்காயம், தக்காளி பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் புளி எல்லாத்தையும் கரைச்சோம் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டுருங்க. தண்ணியும் தேவையான அளவு நீங்கள் வந்து கலக்கி ஊற்றிக்கலாம்.
இது நல்லா கொதிச்சோடனே இந்த தேங்காய் அரைக்கிற கிளிப்பிங்ஸ் மட்டும் எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. ஸோ அதனால் நீங்கள் தேங்காய் அந்த அரை முடியை வந்து அரைச்சி அப்படியே ஊற்றிடுங்க. இந்த குழம்பு மணம் வந்து நல்லா வந்ததுக்கப்புறம் இந்த மீனை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா குழஞ்சி போயிடும். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டோம், எங்களுக்கு குழஞ்சி போயிடுச்சு. அதனால தான். பார்த்தீங்களா எப்படி குழஞ்சிருச்சுன்னா செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you.